காணவல்லார்க்கு அவன் கண்ணின் மணியொக்கும், காணவல்லார்க்கு கடலின் அமுதொக்கும், பேணவல்லார்க்கு அப்பிழைப்பிலன் பேர் நந்தி, ஆனவல்லார்க்கே அவன் துணையாமே. ஓம் நம சிவாய. Rudra Hara நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த பதிவுல நீங்க கடகராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா பிறக்கவிருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான அருமையான மாற்றங்களை எல்லாம் கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு அருமையான பதிவு தான் இந்த பதிவு. இயற்கையாகவே பொறுமையான குணமுடையவங்க, தன்னுடைய பொறுமையினால எல்லா விதமான காரியங்களையும் சாதிச்சுக்கிற சாதுரியம் கொண்ட கடகராசிக்காரங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பிறக்கும் போது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவானும், ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவானும், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு பகவானும், ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவானும் இருக்கிற மாதிரி இந்த வருடம் உங்களுக்கு ஆரம்பமாகும். கடகராசியில பிறந்தவங்க இவ்வளவு காலமா நிறைய விஷயங்கள்ல கஷ்டப்பட்டுட்டு வந்திருப்பீங்க. வீடு கட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது தடங்களா இருந்திருக்கும். இடம் பொருள் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறதுல தடங்கள் வந்து அதிகமாவே இருந்துட்டு வந்திருக்கும். வியாபாரம், தொழில் இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் நிறைய சங்கடங்களை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. லாபம் இருந்திருக்காது. அதிகமான விரயங்களை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. அலைச்சல்கள் அதிகமா இருந்துட்டு வந்திருக்கும். உடல் நலத்திலையும் சீரான உடல் நலம் இல்லாம நிறையவே சிரமப்பட்டுட்டு வந்திருப்பீங்க. அதிகமான குழப்படிகள், குடும்பத்திலையும் பணவரவுலையும் திருப்தி இல்லாத நிலைமை வந்து ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரியான சங்கடங்களை எல்லாம் சந்திச்சுட்டு வந்திருக்க உங்களுக்கு வரப்போற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உண்மையாகவே நிறைய நல்ல மாற்றங்களை கொண்டுட்டு வரப்போகுது. இடம் பொருள் வாங்குறது, வண்டி வாகனங்கள், இது சம்பந்தமான விஷயங்கள், வீடு கட்டுறது, மனை வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலயுமே உங்களுக்கு அருமையான முன்னேற்றம் இருக்கும். இதுவரையும் தடங்களா இருந்த எல்லா விஷயங்களுமே விலகி அருமையான ஒரு பாதை அமைச்சு கொடுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். வேலையில பண்ணின தொழில நிறைய சங்கடங்களை சந்திச்சுட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா, பணவரவு திருப்தி இல்லாம இருந்திருந்ததுன்னா, இதுக்கு அப்புறமா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ரொம்பவே அருமையா இருக்கும். மென்மேலும் வளர்ச்சிகளை நீங்க வந்து தொழிலையும் உங்களுடைய வேலைகள்லையும் அடைய முடியும். ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறதுனால உடல் நலத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து சந்திச்சுட்டு வரீங்க. நீங்க சனீஸ்வரனுக்கு சனிக்கிழமைகள்ல அவருடைய ஆலயத்துக்கு போயிட்டு வழிபாடு செய்யறது மூலமா உங்களுடைய உடல் நலத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செஞ்சுக்க முடியும். அதே போல தினம்தோறும் காலையில எழுந்ததும் காகத்துக்கு சாதம் படைக்கிறது மூலமா சனி பகவானால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை விலக்க முடியும். நீங்க தினம்தோறும் இரவுல வந்து சந்திரனை வழிபடுங்க. இதை ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நிறையவே முன்னேற்றங்களை வந்து நீங்க பார்க்கலாம். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய தந்தை வழியில அவருக்கு சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகளை வந்து கொடுப்பார். அவருக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால பேச்சுவார்த்தைகளும் சரி, பண விஷயங்கள்லையும் சரி, தந்தை கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவருடைய உடல்நலம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்ததுன்னா அப்பப்போ வைத்திய செலவு வச்சதுன்னா நீங்க வந்து அவரை கண்டிப்பா பாத்துக்க வேண்டியிருக்கும் இந்த காலகட்டங்கள். மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய இளைய சகோதரர்கள் உங்களுடைய இளைய சகோதரர்கள் கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதிகமா வந்து வம்பு வழக்கு வச்சுக்காதீங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து சமாளிக்க வேண்டியிருக்கும். தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறதுனால நல்ல முன்னேற்றங்கள் வந்து தொழிலில் கண்டிப்பாக இருக்கும். வேலையிலையும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான லாபங்கள், முன்னேற்றங்கள் எல்லாமே நீங்கள் சந்திக்கலாம். வாக்குஸ்தானத்தில் சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால அதிகமாக பேசாதீங்க. பேச்சுனால நிறைய பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய இயற்கையான குணமே மௌனம் தான். அதை கடைப்பிடிச்சு எல்லா பிரச்சனையிலிருந்தும் நீங்கள் மீண்டு வந்துக்க முடியும். கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல சில மந்த நிலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நினைச்ச மாதிரி படிக்க முடியாம போகலாம், நினைச்ச மாதிரி மார்க் எடுக்க முடியாம போகலாம். இது எல்லாத்தையும் வந்து நீங்க சனி பகவானை வழிபடுறது மூலமா சமாளிச்சு வந்துட முடியும். அதே போல குடும்பங்கள்லையும் கல்யாண திருமண தடைகளும் வந்து நடந்துகிட்டு இருக்கும். உங்களுக்கு இது வரைக்கும் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கனாலும் வரன் வந்து சரியா அமையாம இன்னமுமே வந்து கொஞ்சம் குடைச்சலா தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதத்துக்கு மேல திருமண தடைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு திருமண யோகங்கள் வந்து கண்டிப்பா அமையுது. வரன்கள் பார்க்கறது அப்படின்னா இப்பவே பார்க்க ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்களுக்கு மே மாதத்துக்கு மேல உங்களுக்கு திருமணம் வந்து கண்டிப்பா நடக்கும். குடும்ப விஷயங்கள்லையும் காதல் சம்பந்தமான விஷயங்கள்லையும் நிறைய பிரச்சனைகளை வந்து சமாளிச்சுட்டு வருவீங்க. அது எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா சரியாகும். முடிந்த அளவுக்கு சனிக்கிழமைகள்ல சனி பகவானை போயிட்டு வழிபடுங்க. அதே போல தினம்தோறும் காலையில காகத்துக்கு சாதம் வைக்கிறது மூலமாகவும் சனி பகவானுக்கு பரிகாரம் நீங்க பண்ணிக்க முடியும். இது எல்லாத்தையும் நீங்க செஞ்சுட்டு வந்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கை இந்த வருடம் நல்ல மாற்றங்களை கண்டிப்பா அடையும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இதுக்கு மேலேயும் வந்து சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கண்டிப்பா நான் பதில் சொல்றேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். நன்றி.